தேவரின அரசாணை, இந்த தேவரின அரசாணை பத்தி ஆல்ரெடி 2 பார்ட் வந்து போட்டிருப்பேன். இந்த தேவரின அரசாணை என்ன, முக்குலத்தோர்ல வந்து கள்ளர், மறவர், அகமுடையார் உங்க 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னா தேவர் சமுதாயம் ஏன் அழைக்கப்படணும், அதுக்குண்டான ஆதாரங்கள் என்னன்றதை வந்து ஆல்ரெடி 2 பாகமா நான் போட்டிருக்கேன். நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போனீங்கன்னா அந்த 2 பார்ட்டுமே இருக்கும். இப்ப திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதங்கள் கழித்து இதை பேச வேண்டிய காலத்தின் கட்டாயம் என்ன இருக்குன்னா, தேவர் அரசாணையை பற்றி வந்து இப்ப அந்த வழக்கானது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருச்சு. சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு போனதுக்கு அப்புறம் அங்க உச்ச நீதிமன்றத்தில் இருக்க நீதிபதிகள் வந்து இப்ப தமிழக அரசாங்கத்துக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, 7 வாரத்துக்குள்ள நீங்க பதில் சொல்லி ஆகணும் இதை பத்தி அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதுக்கு முன்னாடி உயர்நீதிமன்றத்துல வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வழக்குல இது அரசாங்கத்தின் கொள்கை முடிவு, இது அவங்க நினைச்சாங்கன்னா வந்து அமல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்து பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நீதிமன்றம் வந்து திருப்பிடுச்சு. இப்ப சுப்ரீம் கோர்ட் போனே வந்து அரசாங்கம் என்ன நினைக்குது, இப்ப இருக்கிற தமிழக அரசாங்கம் இந்த திராவிட மாடல் ஆட்சி காலத்துல வந்து இவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்க வேண்டிய இந்த ஒரு கட்டாயத்துல இருக்கும். 7 வாரத்துல வந்து ஆல்ரெடி ஒரு வாரம் போயிருச்சு, இன்னும் 6 வாரம் தான் இருக்கு. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் எந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாதனால இந்த சமுதாயத்துல வந்து பிறந்துட்டு வேற ஒரு சமுதாயத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற ஒரு மதத்துல இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இது வரைக்கும் கள்ளருக்கும் எதுவும் பண்ணாம, மறவருக்கும் எதுவும் பண்ணாம, அகமுடையாருக்கும் எதுவும் பண்ணாம இவங்க எல்லாருமே வந்து கள்ளருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நான் உரிமையை மீட்டு தரேன்ற மாதிரி முக்குலத்தை வந்து தேவர் அரசாணை வேணாம், அமல்படுத்த வேணாம் அப்படின்னு. இந்த அரசாணை வந்து என்னன்னா, there is only change in name. Certificate நாளைக்கு உங்களுக்கு எப்படி வரும்னா, Thevar subcaste Kallar, Thevar subcaste Maravar, Thevar subcaste Agamudayar, Thevar subcaste Piramalai Kallar, Thevar subcaste Kandarakottai Kallar, Thevar subcaste Kallar, Thevar subcaste Kondankottai Maravar, Thevar subcaste Maravar, Thevar subcaste Kottaipattu Agamudayar அப்படின்னு சொல்லி உங்களுடைய வரலாறும் உங்களுடைய உரிமைகளும் எந்த இடத்துலையும் மாற்றப்படாது, அது அப்படியேதான் இருக்கும். அப்ப இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க எப்படி தமிழ்நாட்டை விட்டு நீங்க வேற மாநிலத்துக்கு போறப்ப நீங்க யாருன்னு கேட்கிறப்ப who are you கேட்கிறப்ப நீங்க தமிழன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? அதே மாதிரி நீங்க இந்தியாவில இருந்து வேற ஒரு கண்ட்ரி போறப்ப நீங்க who are you கேட்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் சொல்றீங்க பாத்தீங்களா? அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுல வந்து நீங்க ஒற்றுமையா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து காமிக்கணும்னா அதை தேவன் சொல்லி காமிச்சா மட்டும்தான் நமக்கு உண்டான உரிமைகளும் சரி, நமக்கு உண்டான வந்து கல்வி வேலைவாய்ப்பு அனைத்திலுமே சரி, இந்த அரசாங்கமும் சரி இந்திய அரசாங்கமும் சரி வந்து கவனம் செலுத்தும். நீங்க இந்திய அரசாங்கத்துல போயிட்டு வந்து பிஜேபி கட்சி என்ன சொல்லி வச்சிருக்கு, இந்த 3 பேர் வேற வேறன்னு சொல்லி 3 பேர் தனித்தனி ஓட் பேங்க் சொல்லி கொடுத்து வச்சிருக்கு.
இது ஆரம்பம். இன்னும் போக போக வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 3 வந்து 30 உடைப்பாங்க. அதுக்கு குருமூர்த்திட்ட காசு வாங்கிட்டு மேலூர்ல வேலை பார்க்கறதுக்கே ஆள் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து அந்த கலர் வேற, இந்த கலர் வேற, நாட்டார் கலர் வேற, நாட்டார் கலர்ல கிளைவெளி கலர் வேற, மேலூர் கலர் வேற, அம்பல கலர் வேற, பெருமலை கலர் வேற, ஈசநாட்டு கலர் வேற அப்படின்னு சொல்லி கலர்ல துண்டு துண்டா வெட்டி போடுறதுக்கு இங்க ஆள் இருக்கு. மறவர்லயே வந்து கொண்டங்கோட்டை மறவர், காரணம் மறவர், செம்மநாட்டு மறவர்னு சொல்லி அங்கேயும் துண்டு துண்டா வெட்டி போடுறதுக்கு ஆள் இருக்கு. அகமுடையார்லும் கோட்டைப்பற்று அகமுடையார் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து துண்டு ராஜகுல அகமுடையார் துண்டு துண்டா வெட்டி போறதுக்கு ஆள் இருக்கு. இன்னைக்கு 3ஆ வெட்டினவங்க நாளைக்கு உங்களை வந்து 300 பிரிப்பாங்க. பிரிக்க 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 பாத்தீங்கன்னா உங்களோட பலமும் சரி எல்லாமே சரி ஒண்ணுமே இல்லாம போகும். இந்த நாட்டுக்காக ஒவ்வொரு அந்நியர் படையெடுப்புலையும், பிரிட்டிஷ் படையெடுப்புலையும், பிரெஞ்சு படையெடுப்புலையும், மராட்டியர் படையெடுப்புலையும், நாயக்கர் படையெடுப்புலையும், எல்லா படையெடுப்புலையும் வந்து நெஞ்சை நிமிர்த்தி மார்பை காட்டி யுத்தம் புரிந்து இன்றைக்கு கேப்பாரிட்டு கிடக்கின்ற இந்த சமுதாயத்திற்கு கிடைக்கின்ற ஒரே ஒரு அரசாணை. இந்த அரசாங்கத்திட்ட வந்து நம்ம என்ன கேட்கிறோம்? எங்களுக்கு வேலை கொடுன்னு கேட்கிறோமா? என்ன கேட்கிறோம்? இத்தனை வந்து அமைச்சர் பதவி கொடுன்னு கேட்கிறோமா? எம்எல்ஏ பதவி கொடுக்கிறோமா? ஒன்னே ஒண்ணுதான், நம்மளுடைய அடிப்படை உரிமையான அடையாளப்படுத்துதல் வந்து பார்த்தா தாமதிக்கிறாங்க. ஏன் தாமதிக்கிறாங்கன்னா, இங்க இருக்கிற இந்த சில புல்லுரிகள், இங்க நம்ம படித்த இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா படிச்சு முடிச்ச சமுதாயத்தை வெளியே போனோடனே ஜாதியிலும் போய்க்கிறீங்க. ஆனா இங்க ஒரு பிறந்த குழந்தையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிபிகேட் தேவைப்படுது, ஸ்கூலுக்கு போற சாதி சான்றிதழ் தேவைப்படுது, காலேஜ் போறப்ப சாதி சான்றிதழ் தேவைப்படுது. இந்த சாதி பார்த்துதான் வந்து உங்களுக்கு 50 ரூபாயா 100 ரூபாயா 150 ரூபாயான்னு சொல்லி ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. இந்த சாதியான்னு பார்த்துட்டு தான் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த சாதின்னு பார்த்து தான் வந்து உங்களுக்கு போலீஸ்ல இருந்து, உங்களுக்கு டிஎஸ்பில இருந்து SP, IAS, IPS plus deputy tahsildar, group 1 group 2 எல்லா எக்ஸாம்லயும் உங்க சாதி பார்த்து தான் கொடுக்குறாங்க. ஆக நீங்க படித்த உடனே இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சினிமால திரிவாங்க நிறைய பேரு, அதெல்லாம் வந்து சமூக நீதி அப்படின்ட்டு. சமூக நீதி என்பது வந்து பாத்தீங்கன்னா அனைத்து மக்களும் சரிசமம், அனைவரையும் மனிதராக பார்க்கக்கூடியது மட்டும்தான் வந்து சமூக நீதி. ஆனா எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா சாதி பார்த்தா வந்து இங்க கல்வி, வேலைவாய்ப்பு, வாழ்வாதாரம், பொருளாதாரம் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில இப்ப கூட நீங்க வந்து விழிப்புணர்வு பெறலைன்னா எந்த காலத்திலும் சமுதாயம் முன்னேற முடியாது. யாரு இந்த தேவர் அரசாணைக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்களோ அந்த தலைவரை வந்து பாலத்தை தலையில தாங்குங்க, அவங்களோட பாலத்தை வாங்கி தலையில தூக்கி வைங்க, அவங்களை கூட்டு போங்க சட்டசபைக்கு, அவங்களை கூட்டு போங்க நாடாளுமன்றத்துக்கு, அவங்களை கூட்டு போங்க ஊராட்சி மன்றத்துக்கு, அவங்களை கூட்டு போங்க நகராட்சி மன்றத்துக்கு. எல்லா இடத்துலயும் யார் இந்த தேவர்ண அரசாணையை ஆதரிச்சு பேசுறாங்களோ அந்த தேவர்ண சமுதாய தலைவர்களையும் அந்த கட்சி, இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சியில் இருக்கிற தலைவர்களை வந்து பார்த்தா தூக்கி வச்சு கொண்டாடுங்க. தயவு செய்து அக்டோபர் மாச அரசியல்ல இருந்து வெளியே வாங்க. நீங்க பண்ற அக்டோபர் மாச அரசியல் வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கிற 11 மாசமும் வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்தை வந்து முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுல இருந்து வெளியே வாங்க. இந்த மக்களுக்காண்டி ரோட்ல வந்து நில்லுங்க. சீக்கிரத்திலே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவர் அரசாணையை பத்தி விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் மதுரையில கோரிப்பாளையம் தேவர் சிலையில இருந்து பேரணியாவோ இல்ல போராட்டமாவோ அறிவிக்கப்படும்.
அனைத்து தேவர் சமுதாய தலைவர்களும் இதுல கலந்து கொள்ளுவாங்க. இதுல உங்களுக்கு குழப்பறதுக்கே நிறைய பேர் வருவாங்க. நீங்க டிஎன்சி இருக்கீங்க, எம்பிசி இருக்கீங்க, அது எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க தைரியமா வரலாம். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் என்னிடம் கேட்கலாம். இல்லையா அந்த வழக்கு போட்ட வந்து வழக்கறிஞர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கலாம், இல்ல படித்த வேங்கர்கிட்ட கேட்கலாம். தயவு செய்து வந்து இந்த பைத்தியகாரமா தரமா செய்து வந்து பார்த்தா அந்த தலைவரோட பேச்சை கேட்காதீங்க. நீங்க எல்லாம் படிச்சவங்க தான். 10ஆம் கிளாஸ் படிச்ச பசங்களுக்கு இந்த தேவர் அரசாணை படிச்சா புரியும் அது. ஆக ஒற்றுமையா இருப்போம், வென்று காட்டுவோம், களமாடுவோம். வெற்றிவேல் வீரவேல்.